கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அறுபத்தி இரண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம். எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள், தேவன் அடைக்கலமாயிருக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் நமக்கு அடைக்கலமாய், பாதுகாவலராய், துணையாளராய் இருக்க வேண்டுமென்றால் நாம் அவரை நம்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் அவரை நம்பும் பொழுது தேவன் நம்மோடு கூட இருந்து நம்முடைய எல்லா காரியங்களையும் அவர் பொறுப்படுத்திக் கொள்கிறவராய் இருக்கிறார். நாகூம் ஒன்னிலே வாசிக்கும் பொழுது கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நாம் தேவனை நம்பும் பொழுது நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவனை நம்புகிறோம், தேவனை பின்பற்றுகிறோம், தேவனுடைய வார்த்தையை அறிக்கையிடுகிறோம் என்பதை அவர் அறிந்தவராகவே இருக்கிறார். நாம் தேவனை எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா காலத்திலும் நாம் நம்பும் பொழுது தேவன் நமக்கு பக்கபலமாய், துணையாளராய், அடைக்கலமாய் இருக்கிறவராகவே இருக்கிறார். நாம் தேவனை நம்பும் பொழுது நம்முடைய இருதயத்தை நாம் தேவனிடத்திலே ஊற்றி விடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் நினைக்கிற, சிந்திக்கிற, எண்ணுகிற எல்லா காரியத்தையும் தேவ சமூகத்திலே நாம் தெரிவிக்கும் பொழுது தேவன் நம்முடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறது தேவன், நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலே சமயத்திற்கேற்ற சகாயராய் கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் அன்னாளை குறித்து பார்க்கிறோம். அவள் மன கிளேசம் உள்ள ஸ்திரீ என்று வேதம் சொல்கிறது. அவள் சொல்லும் பொழுது, நான் கர்த்தருடைய சமூகத்திலே என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய சமூகத்திலே நம்முடைய பாரங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் மனிதர்களிடத்திலே தெரிவிப்பதை காட்டிலும் நாம் தேவ சமூகத்திலே நாம் தெரிவிக்கிறவர்களாயிருப்போமானால் நாம் துக்க முகமாய் இருக்க வேண்டிய அவசியமில்லை. அந்த வசன பதினெட்டாம் வசனத்திலே நாம் வா வாசிக்கும் பொழுது, அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய காரியங்களை எல்லாம் தேவ சமூகத்திலே தெரிவித்த பின்பு நாம் துக்கமுகமாய் இருப்போமானால் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய முடியாது. ஆகவே கர்த்தர் மேல் நம்முடைய பாரத்தை வைத்துவிட்டு தேவனுக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய், அவருடைய வார்த்தையை நம்புகிறவர்களாய் நாம் நிற்கும் பொழுது தேவன் நமக்காய் பெரிய காரியங்களை செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நம்மை அறிந்த தேவன், நம்மை விட்டு கொடுக்காதவர் நம் பட்சத்திலே இருக்கிறார். தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையும் உள்ள தேவனாய் இருக்கிறார். நான் நம்மை அவர் அறிந்திருக்கிறார். எப்படி என்றால், ஆபிரகாமை அறிந்தவர் சொல்லுகிறார், நீ உன் ஜனத்தையும் தேசத்தையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்று சொன்னவர், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லுகிறார். தனக்கு பிள்ளை இல்லை என்றாலும் தேவன் அவனோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். உன் சந்ததியார் நானூறு வருடம் உபத்திரவப்படுவார்கள். பின்பு நான்காம் த நாலாம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்திற்கு திரும்ப வருவார்கள் என்று உடன்படிக்கை பண்ணுகிறார். ஆபிரகாமுடைய நான்காம் தலைமுறையை அறிந்தவர் நம்முடைய நாளைய நிலைமையை அறிந்திருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். நம்மை தெய்வ சமூகத்திலே நாம் ஊற்றி ஜெபிக்கும் பொழுது தேவன் நம்முடைய காரியங்களை பொறுப்படுத்திக் கொள்கிறவராகவே நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். தே ஆபிரகாம் தேவன் அழைத்ததும் எல்லாவற்றையும் விட்டு அவருடைய வார்த்தையை மாத்திரம் நம்பி அவரை பின்பற்றினதினாலே நம்ம எல்லாருக்கும் தகப்பனாய் தேவன் அவரை உயர்த்தினார். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை நம்புங்கள், அவருடைய வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாகவே இருப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் கர்த்தாவே, தம்முடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே உம்மை நோக்கி பார்க்கிற, உம்மை நம்பியிருக்கிற, தெய்வ சமூகத்திலே அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் காரியங்களையும் நீர் மேற்போட்டு நடத்தும்படியாய், நீர் அவர்களுக்காய் பிணைப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்கள் நம்புகிறது எல்லாம் உம்மாலே வருவதாக கர்த்தாவே. ஒவ்வொரு நாளும் உடைய கரத்தை, அவர்களுடைய கரத்தை பிடித்து கர்த்தர் நீர் நடத்துவீராக. உடைய சமூகத்திலே ஆண்டவரே தங்கள் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் அடைக்கலமாய், பாதுகாவலராய், துணையாளராய் நின்று ஆண்டவரே அவர்கள் காரியங்களை நீர் மேற்போட்டு நடத்துங்க. தொடர்ந்து உம்முடைய வல்ல கரங்களிலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். பொறுப்படுத்தி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூல ஜெபங்களிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.